வணக்கம் நண்பர்களே, இன்று நம்முடைய தலைப்பு அசோகனின் தாய் சுபத்ரங்கி பற்றி. தயவு செய்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அந்த காலத்தில் பிந்துசாரியின் ஆட்சியில் ஒரு பெரிய பிராமணர் பிச்சை எடுத்து வாழ்ந்தார். அவருடைய வாழ்க்கை மிகவும் சிரமமானது. அவருக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை ஒரு நாள் ராணியாக இருக்க வேண்டும் என்று அவர் மனதில் உறுதியுடன் நினைத்தார். அதற்காக அவர் முயற்சிகளை தொடங்கினார். அந்த நேரத்தில் அவர் சொன்னதை உண்மை என நினைத்தார். மாமா மகிழ்ச்சியாக இருந்தார். ஆனால் அதே நேரத்தில் அவர் வெளியில் சுற்றி வந்து நெடுநாள் கழித்து பல்வேறு இடங்களை பார்த்து அங்கு நடந்த நிகழ்வுகளை அறிந்து கொண்டார். அப்போது அவர் இளமையை அடைந்தார். அவரது தந்தை மன்னர் அவரை அழைத்துச் சென்றார். அந்த நேரத்தில் பலரும் ராணியிடம் பலவிதமான தகவல்களை பகிர்ந்தனர். அவற்றில் சில தகவல்கள் அவளுக்கு மிகவும் முக்கியமானவைகளாக இருந்தன. அந்த புறத்தில் இருந்த அனைத்து பெண்களிடையே அவர் தனது அழகும் ஒளிவுமாக விளங்கினார். மேலும் எப்போதும் அவர் எவ்வாறு இருக்க முடியும் என்று அனைவரும் ஆச்சரியப்படுவதற்கான ஒரு காரணம் இருந்தது. அவர் தனது பணியாளர்களை மிகச் சிறப்பாக நடத்தி சரியான முறையில் நிர்வகித்தார். மேலும் சில முக்கியமான பணிகளையும் திறம்பட செய்தார். அவர் சில முக்கியமான பணிகளையும் செய்தார். ஒரு நாள் மன்னர் அவரை அழைக்கவில்லை. மன்னர் மிகவும் அவசரமாக இருந்தார். அவரை அழைக்க நேரம் கிடைக்கவில்லை. மன்னர் மங்கையை இன்னும் வரவில்லை என்று எண்ணிய போது ஒரு பரிசாரிகை வந்து மங்கை வந்துவிட்டதாக தகவல் தெரிவித்தாள். அந்த பரிசாரிகையை மன்னர் உடனே அழைத்தார். அவர் பயந்து வந்து வணங்கி நின்றார். மன்னர் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருந்தார். அப்போது சுபத்ரங்கி தனது நிலைமையை விளக்கி தன்னால் கல்வி கற்க வேண்டும் என்று கூறி அதற்காக அவளுக்கு உதவ வேண்டும் என்று பிச்சை எடுத்து பேசிய போது அவளின் மனம் மிகவும் துன்பத்தால் நிரம்பி மன்னர் அவளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று மிகவும் பணிவுடன் கேட்டாள். அவளுடைய முகம் சந்திரபிம்பம் போல பிரகாசமாக இருந்தது. அதனால் மன்னர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அவள் கேட்டதை மறுக்காமல் அவளுக்கு அவள் வேண்டியதை தருவதாக உறுதியளித்தார். மன்னர், நீ ஒரு உயர்ந்த சாதி பெண்மணி, நான் உன்னைப் போலவே ஒரு பிள்ளை வேண்டும் என்றார். அந்த மன்னரிடம் நான் ஒரு உயர்ந்த சாதியைச் சேர்ந்த பிராமண பெண் என்று கூறி அவர் எனக்கு உதவ வேண்டும் என்று கேட்டேன். ஏனெனில் நான் கல்வி கற்க வேண்டிய அவசியம் இருந்தது.